இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து வேலவன் நகர். நம்ம வேலவன் நகர் வந்து பெருந்துறை டு குன்னத்தூர் மெயின் ரோட்டில் ரிச்மண்ட் ஸ்கூலுக்கு முன்புறமாக அமைஞ்சிருக்கிறதா நம்மளுடைய வேலவன் நகர். சீனாபுரம் இந்த ஏரியா வந்து நல்ல சுற்றமும் சுகாதாரமும் நல்ல காற்றோட்டமான நல்ல சூப்பர் பிளேஸு நம்ம வேலவன் நகர். நம்ம வேலவன் நகர் வந்து டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டு மனைகள். ரிச்மவுண்ட் ஸ்கூலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் முன்னாடி முன்புறமாகவே நம்மளுடைய லேண்ட் இருக்குது. மில்கி மிஸ்ட் கம்பெனி நம்ம லேண்டுக்கு எதிரில் இருக்குது. கொங்கு வேளாளர் பாலிடெக்னிக் கல்லூரி நம்ம லேண்டுக்கு எதிரிலே இருக்குங்க. பெருந்துறை அரசு மருத்துவக் கல்லூரி நம்ம லேண்ட் வந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டரில் தான் இருக்குது. தேசிய நெடுஞ்சாலை வந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டரில் நம்ம லேண்ட்லேருந்து இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம லேண்ட் வந்து ஃபுல்லாக நம்மளை வந்து ரிச்மண்ட் ஸ்கூல் ஆப்போசிட்லேயே இருக்குது. நல்ல அழகிய தார் சாலை போட்டிருக்கிறாங்க. கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு கேட்டட் கம்யூனிட்டி, ஃபுல்லாக வீடுகள், குடியிருப்பு பகுதி, சுற்றி குடியிருப்புகளுக்கு நடுவில் அமையப்பெற்றிருக்கு நம்மளுடைய வேலவன் நகர். நல்ல பேங்க் லோன் கிடைக்கும் வீடு கட்டுறதுக்கு. அதேமாதிரி லேண்டுக்கும் உங்களுக்கு பேங்க் லோன் கிடைக்கும், வீடு கட்டுறதுக்கும் உங்களுக்கு பேங்க் லோன் கிடைக்கும். நல்ல குடிநீர் வசதி, மின்சார வசதி, நல்ல உங்களுக்கு ட்ரைனேஜ் வந்து காங்கிரட்டாலான கழிவுநீர் கால்வாய், உங்களுக்கு மேல்நிலை தொட்டி, குடிநீர் மேல்நிலை தொட்டி, மெயின் ரோடு ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு குன்னத்தூர் பெருந்துறை மெயின் ரோடு உங்களுக்கு வந்து எப்போதுமே பஸ் வசதி உள்ள நல்ல மெயின் ஏரியாவில் அமையப்பெற்றதா நம்ம வேலவன் நகர்.